நாங்க சேரிட்டி பீயிங் இல்ல, பொலிட்டிக்கலா சொல்றோம். நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தினுடைய வாக்குகளும் அவர்களுக்கு தான் வரும். We are not charity being, we are political being. நாங்கள் அரசியல் தெரிந்தவர்கள், அரசியலாக தான் இருப்போம். எனக்கு ஒரு பாத்ரூம் வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு மாற்றுத்திறனாளிக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இதை திமுக வந்து திராவிட மாடல் அரசு இந்தியாவுக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக தேர்தல் அறிக்கையில் சொல்லாதது இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமை. அது ரொம்ப சாதாரண விஷயம் இல்ல. உன் அரசியலை பேசாவிட்டால் நீ நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய்ன்னு சொன்னாங்க. எங்கள் அரசியலை பேசுவதற்கான அற்புதமான வழித்தடத்தை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. நாங்க சேரிட்டி பீயிங் இல்ல, பொலிட்டிக்கலா சொல்றோம். நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தினுடைய வாக்குகளும் அவர்களுக்கு தான் வரும். We are not. உடலிலே உறுப்பு இல்லாமல் பிறப்பது என்பது யாரோ ஒருத்தருடைய பழி அப்படின்னு சொல்றது, அல்லது அம்மாவுடைய பழி, அப்பாவுடைய பழி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த சமூகத்தில், சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமூகத்தில் பொறியின்மை யாருக்கும் பழி பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்று மாற்றுத்திறனாளியாக பிறப்பது குற்றம் இல்லை என்பதை உலகுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மரத்தமிழன் அறிவித்தான். அந்த அந்த தமிழன் ஐயன் வள்ளுவன். இந்த வள்ளுவனுடைய பெயரால் இருக்கக்கூடிய இந்த வள்ளுவர் கோட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு, ஏழை சொல் அம்பரம் ஏறாதுன்னு சொல்லுவாங்க, அந்த ஏழை சொல் அம்பலம் ஏறும் என்பதை அவ்வளவு அழகாக அதை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் பதினாலாயிரம் இடங்களை நியமன உறுப்பினர் பதவி தருகிறோம் அது சொல்லி அதை செய்து இன்னைக்கு ஜூலை ஒன்னாம் தேதி அதற்கான விண்ணப்பங்களையும் அளிக்க போறோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் சொல்லுவாங்கல்ல. தேர்தல் அறிக்கையில் சொல்லாதது இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமை. அது ரொம்ப சாதாரண விஷயம் இல்ல. நீ உன் அரசியலை பேசாவிட்டால் நீ நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய்ன்னு சொன்னாங்க. எங்கள் அரசியலை பேசுவதற்கான அற்புதமான வழித்தடத்தை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. எப்பவுமே பாட்டம் டு டாப் அப்ரோச் தாங்க நிற்கும், டாப் டு பாட்டம் அப்ரோச் நிற்காது. கடைக்கோடி மாற்றுத்திறனாளி அந்த வலிக்கு மருந்து போடுவதற்கு எனக்கு ஒரு பாத்ரூம் வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு மாற்றுத்திறனாளிக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இதை திமுக வந்து திராவிட மாடல் அரசு இந்தியாவுக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக ஐநா சபையில இன்ச்சியான் ஸ்ட்ராட்டஜி, இன்ச்சியான் பிரகடனத்தின் என்ன சொன்னாங்க, உரிமைகளை உண்மையாக்குங்கள், உரிமைகளை உண்மையாக்க வேண்டும் என்றால் அவர்கள் கேட்கும் இடத்திலிருந்து கொடுக்கும் இடத்திற்கு கொண்டு வாருங்கள். நாங்க கொடுக்கும் இடத்திற்கு அரசாங்கத்தில் மட்டும் இல்ல, கட்சியிலையும் ஒரு தனி அணி கொண்டு வந்ததுன்னா உண்மையிலேயே சமூக நீதியை நிலைநாட்டிய இந்த முதலமைச்சருக்கு பாராட்டு விழா எடுத்து எங்களுக்கெல்லாம் நெஞ்சத்தில் நெஞ்சம் நிறைந்த மகிழ்ச்சி பூரிப்போடு நாங்கள் செல்கிறோம். இந்த பூரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலா தாங்க இருப்போம். நாங்க சேரிட்டி பீயிங் இல்ல, பொலிட்டிக்கலா சொல்றோம். நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தினுடைய வாக்குகளும் அவர்களுக்கு தான் வரும். We are not charity being, we are political being. நாங்கள் அரசியல் தெரிந்தவர்கள், அரசியலாக தான் இருப்போம். Thank you.
மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியங்கிறத வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா? இப்போ வந்து திமுக சொல்லிருக்காங்க. இது எத்தனை ஆண்டு கோரிக்கையா இருந்துச்சு?
இது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு பதினைந்து ஆண்டு கால கோரிக்கைங்க. ஏன்னா கவிதான்னு ஒரு மாற்றுத்திறனாளி அவங்க தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணப்பட்டாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சோம், ஓ மாற்ற ஊனத்தினால் ஒருத்தர் தேர்தலில் நிற்க முடியாதா, அப்ப அதை மாற்றி காட்டுவோம்னு பதினைந்து ஆண்டுகள் நாங்க தொடர்ச்சியாக முன்னெடுத்தோம். முதல்வரை திருப்பி திருப்பி சந்திச்சோம். ஒரு அழகான இடத்துல நாங்க கோஆபரேட்டிவ்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மாற்றுத்திறனாளிகள் நிற்க முடியாதுன்னு இந்த மாத்தி தமிழ் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு thank பண்ண போகும்போது இந்த கோரிக்கையும் சொல்லுவோம், உடனடியாக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. உண்மையிலேயே இது இதோடு நிற்காது, இது சட்டமன்றத்துக்கும் போகும், பாராளுமன்றத்துக்கும் போகும். பேசுகின்ற இடத்திலெல்லாம் ஐயா முதல்வர் அவர்களுடைய குரல் எங்களுக்காக ஒலிக்கும், நாங்களும் பேச வேண்டும் என்பதை முன்னெடுத்திருக்கிறாங்க. என்னுடைய பேர் பேராசிரியர் தீபக். நான் டிசம்பர் மூன்று இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர். Thank you.